எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிவிடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய பேர் கேட்கிறா, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, கோபுரத்தில் ஏறி எல்லாருக்கும் வாரி இறைச்சார் எம்பெருமானார் அப்படின்றது தான் இப்போ பிரசித்தமாக எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை. முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இப்போ திருமந்திரத்தினுடைய அர்த்தம் என்ன, அதை திருக்கோட்டியூர் நம்பி உபதேசித்தார். அதை எம்பெருமானார் எல்லாருக்கும் வாரி இறைச்சார், கோபுரத்து மேலே ஏறி சொன்னார்னு சொல்கிறாளே, இதெல்லாம் சிலது நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இப்போ திருமந்திரத்தினுடைய அர்த்தத்தை ஒரு வருஷ காலம் நான் உட்காந்து காலக்ஷேபம் சொல்லி எல்லாம் முடித்த பிற்பாடே பாதி பேருக்கு என்ன சொன்னோன்னு புரியறதில்லை. என்னமோ கேட்குற பொழுது புரிகிற மாதிரி இருக்கே தவிர எழுந்து போச்சே என்ன சொன்னார்ன்றது மறந்து போகிறதுன்னு கூட சொல்கிறா சில பேர். அப்படி இருக்கிற பொழுது இதை கோபுரத்து மேலே ஏறி சொன்னால் யாருக்கு என்ன புரியும்? சுவாமி காலத்தில் மைக் இருந்ததுன்னு கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னேன், ஏதோ காரணம். எம்பெருமானார் காலத்தில் என்ன இருந்தது? கோபுரத்து மேலே ஏறி சொன்னால் எல்லாருக்கும் காதில் அப்படியே விழுமா? எனக்கு தெரியல. அது அந்த அவ இன்னைக்கு காட்டுறான், இந்த கோபுரத்தை காட்டுறான். அதுக்கப்புறம் கீழே ஜனங்கள்லாம் உட்காந்துருந்த மாதிரி ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னால் ஒரு பத்திரிகையில் அதை படமாக போடுற பொழுது மேலே இருக்கான் அவன் கிறிஸ்தவன் துலக்கன்லாம் கூட நிற்கிற மாதிரி படம் போட்டான். எல்லாருக்கும் சொன்னாராம் அவர். அவர் சொன்ன காலத்தில் கிறிஸ்தவன் துலக்கனே வரல இந்த ஊரில், அது வேறு விஷயம். என்ன அது ஏதோ ஒன்று அது எல்லாம் போட்டான். ஏன்னா அப்படியெல்லாம் சொன்னாதான் பெருமைன்னு நினச்சிண்டு என்னென்னமோ போடுறான். ஆனால் அவ்வளவு ஒசரத்திலேருந்து அவர் அருளி செய்து எத்தனை பேருக்கு என்ன காதில் விழுந்திருக்கும், என்ன இது என்ன ஏரோப்ளேன்லேருந்து நோட்டீஸ் விடுறதுன்னு சொல்லுவான் அந்த காலத்தில். அந்த மாதிரி சமாச்சாரமான இது இந்த திருமந்திர உபதேசன்றது. அந்த மாதிரிலாம் யாருக்கும் அவர் சொல்லலை. ஆனால் கோபுரத்தில் ஏறி சொன்னார்ன்றது வாஸ்தவம். அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்ற பொழுது நன்றாக நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால், இன்றைக்கி நீங்கள் போங்கள், திருக்கோட்டியூருக்கே போங்கள். போனால் திருக்கோட்டியூர் என்கிறது அஷ்டாங்க விமானம். அது அஷ்டாங்க விமானம்னா படிக்கட்டிற்கு மேலே ஏறி போகிறதுக்கு. போனால் அந்த இடத்துல முதல் தளத்தில் இவ்வளோ பெரிய இடம் இருக்குது. நம்ம இருக்கிற இடத்துல இன்னும் கூட பெருசாக கூட இருக்குமோ என்னமோ தெரியாது. அந்த இடம்தான் ஏகாந்தமான இடம்னு எம்பெருமானார் திருவுள்ளம்பத்தினார். எம்பெருமானார் இங்கே எழுந்தருளுகிற பொழுது அதெல்லாம் கொஞ்சம் முன்னாடி இருக்கிறதெல்லாம் முன்ன பின்ன மாறி சொல்லிவிடுறேன் நான். முதல் முதல்ல திருக்கோட்டியூர் நம்பியின் இடத்துல இந்த ரகசியார்த்தங்களெல்லாம் கேட்கணும்னு எம்பெருமானார் புறப்பட்டு திருக்கோட்டியூருக்கு வரார். இது நாணி இனியோர் கருமமில்லை நாள் அயலாரும் அழிந்தொழிந்தார் அப்படின்னு பாசுரம், நாச்சியார் தமிழ் பாசுரத்தில் இந்த நாலயலாரும் அறிந்தொழிந்தார் என்கிற இடத்துல பெரியவாச்சான் பிள்ளை ஒரு ஐதிஹ்யத்தை ஏடுபடுத்தி வச்சிருக்கார், ஒரு பதிவு பண்ணி வச்சிருக்கார். நாலயலாரும் அறிந்தொழிந்தார்னா என்ன அர்த்தம்? 4 பேர் தெரிஞ்சுட்டான்னு அர்த்தம், அவ்வளவுதான். அது போகிற நமக்கு இப்போ நாலயலாரும் அறிந்தொழிந்தார்னா 4 பேர் தெரிஞ்சுட்டா. என்ன தெரிஞ்சுட்டான்னா எம்பெருமானார் எழுந்தருளின பிற்பாடு தான் திருக்கோட்டியூர் நம்பியனுடைய வைபவத்தையே தெரிஞ்சுட்டான்னு எழுதுறாரு அந்த இடத்துல பெரியவாச்சான் பிள்ளை. என்னன்னா எழுந்தருளின எம்பெருமானார் நம்பி திருமாளிகை எது அப்படின்னு கேட்டார். அவளை பார்த்து கேட்டார், நம்பி திருமாளிகை எது? ஊருக்கு முதல் முதல்ல வந்தா அந்த அப்போதான் முதல்ல வரார் எம்பெருமானார். அது முதல் தடவை, 18 தடவை ஆன பிற்பாடு இல்லை, முதல் தடவை. திருக்கோட்டியூர் நம்பி திருமாளிகை எது அப்படின்னு கேட்டார். ஓ, நம் திருக்குருகை பிரான் திருமாளிகையோ? அவருக்கு திருக்குருகை பிரான்னு பேர் அவருக்கு. அங்கே வியாக்கியானத்தில் அப்படியே இருக்குது, நீங்கள் வேணால் போய் எடுத்து பாருங்க. நாச்சியார் மொழி வியாக்கியானம் நான் சொல்கிறது இந்த மத்திருந்தோர்கட்கு ரெண்டாவது பாசுரம் இது. நாணி இனியோர் கர்மமில்லை நாளையலாரும் அறிந்தொழிந்தார். நாச்சியார் திருமொழி என்ன அது 11வது பதிகமா? 13 12வது பதிகம். அடுத்தது கண்ணன் என்ன, அதுக்கப்புறம் 14. அது 12வது பதிகத்தில் ரெண்டாவது பாட்டு, அதனுடைய வியாக்கியானத்தில் இது இருக்குது. அப்போது இதுதான் திருக்கோட்டியூர் நம்பி திருமாளிகைன்னு சொன்னால் அங்கே வியாக்கியானத்தில் எழுந்த நம்பிதான் ஒருவரும் அறியாமல் திண்ணையில் உட்காந்து எப்பொழுதும் தியானம் பண்ணிட்டு இருப்பார். ஒருத்தரோட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார். அதனால் ஊரில் இருக்கிறவ யாரோடையும் அவருக்கு ஒன்றும் தொடர்பே கிடையாது, பழக்கமே கிடையாது. இதால் அவருடைய கிரகம் தெரிஞ்சிருக்குது, அங்கே தெரிகிற அந்த கிரகம்தான்னு சொன்னாலும் உடனே எம்பெருமானார் என்ன பண்ணினார், தாம் நின்றுண்ட இடத்துல இருந்தே ஒரு தண்டம் சமர்ப்பிச்சாராம். அந்த இடத்துக்கு எவ்வளோ தூரத்தில் இருக்கார் அவர், அங்கேருந்தே தண்டம் சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணினார்னா அங்கேருந்து தண்டவத் பிரணம்யா என்ன புனப்புன உத்தாய புனப்புனஹா தண்டவத் பிரணம்யான்னு சொல்கிற மாதிரி நமஸ்கார பிரதட்சணம்னு பேர் அதுக்கு. அதாவது என்ன, முதல்ல இங்கேருந்து இப்படி தண்டம் சமர்க்கிறது, அந்த இடத்துல எழுந்து நின்று மறுபடியும் தண்டம் சமர்ப்பிக்கிறது, அப்படியே திருக்கோட்டியூர் நம்பி திருமாளிகை வரைக்கும் தண்டம் சமர்ப்பிச்சுட்டே போனார். சமர்ப்பிச்சுட்டு ஒருத்தர் திருக்கோட்டியூர் நம்பி திருமாளிகைக்கு போறாருன்னா இந்த திருமாளிகையில் இருக்கிறவர் ரொம்ப பெரியவராக இருக்கணும்னு அன்றைக்கி தான் தெரிஞ்சுட்டாளாம் ஊர்க்காரன். அதுதான் நாலாயலாரும் அறிந்தொழிந்தார் என்ன அப்படி வியாக்கியானத்தில் அவருடைய பெருமையை அப்படி எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்படி திருக்கோட்டியூர் நம்பினிடத்தில் எம்பெருமானார் போயிருக்கிறார். அந்த திருக்கோட்டியூர் நம்பியோ கொஞ்சத்தில் வாயை திறக்க மாட்டார், யாருக்கும் எதுவும் சொல்ல மாட்டார். இவர் 18 தடவை வந்த உடனே சரி இவருக்கு ரொம்ப ருச்சி விசுவாசங்கள் இருந்து, இந்த 18 தடவைன்றது எதுக்குன்னு கேட்டா இவாளுக்கு அது ஸ்ரத்தை இருக்கான்னு பார்க்கறதுக்கு, அதுக்காகத்தான் 18 தடவை வரவழைச்சார் திருக்கோட்டியூர் நம்பி. ஏன்னா அவருக்கு அவ்வளவு சந்தேகம், இவருக்கு உண்மையான ஸ்ரத்தை இருக்கான்னு பார்க்கணும்னுட்டு. நான் அதை தவிர இதுவும் இருக்கலான்னு நேற்றைய தினமே சொன்னேன். என்ன சொன்னேன், ஒருவேளை இவருக்கு இன்னும் பரிபக்குவத்தை ஏற்படட்டுன்றதுக்காக கொஞ்ச நாள் தள்ளி போட்டிருக்கலாம்னு சொன்னேன். சரி, உமக்கு கண்டிப்பாக உபதேசிக்கிறேன், அடுத்த தடவை நீர் மட்டுமே வாரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வரப்பொழுது தண்டம் பவித்திரமாக வாரணும். அப்போது இவர் வெளியில் ஏழ்றார். அடுத்த தடவை வரதுக்கு முன்னாடி இது வெளியில் ஏழ்கிற பொழுது திருக்கோட்டியூரில் இருந்த பல ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அவெல்லாம் ஆறுன்னா அந்த திருக்கோட்டியூர் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணுறவர். வியாக்கியானத்தில் நன்னா காட்டுற எடுத்து கை நீட்டினவர்கள் இங்கேயும் அந்த பங்கி வருது.
எடுத்து கை நீட்டுபவர்கள்னா என்ன அர்த்தம்? ஒரு தூபம் எடுத்து கை நீட்டுதல், தீபம் எடுத்து கை நீட்டுதல், தீர்த்தம் எடுத்து கொடுத்தல், இதுபோல எம்பெருமானுக்கு எத்தனையோ கைங்கரியங்கள் பண்றவா அங்கே இருக்காளோ இல்லையோ. அவ எல்லாரும் என்ன சொன்னாலாம், சுவாமி தேவரீருக்கே இந்த கஷ்டம்னு இவ்வளவு பரீட்சை என்னால் எங்களுக்கெல்லாம் இந்த அர்த்தம் கிடைக்காமலே போயிடுமே, அதனால தேவரீருக்கு கிடைத்தால் கண்டிப்பாக அடியவங்களுக்கு அந்த அர்த்த விசேஷங்களை உபதேசிக்கணும் அப்படின்னு எம்பெருமானார் அவள்லாம் பிரார்த்திச்சுண்டாளாம். அப்போ எம்பெருமானார் அவளுக்கு உறுதி கொடுத்தார், கண்டிப்பாக அடியேனுக்கு கிடைத்தால் அது உங்கள் எல்லாருக்கும் நான் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எம்பெருமானார் அவர்களுக்கு பிரமாணம் கொடுத்து விட்டார். சரி, இப்போ திருக்கோட்டியூர் நம்பி என்ன பண்ணினார், இத்த ஒருத்தருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவருக்கு திருமந்திரத்தை உபதேசித்தார். உடனே எம்பெருமானார் என்ன பண்ணினார், தன்னிடத்தில் ஆசையோடு கேட்டிருந்தாலோ இல்லையோ, ஏற்கனவே எத்தனை பேர்னு நமக்கு தெரியாது, 40 பேர் இருக்கலாம், 50 பேர் இருக்கலாம், இல்லை இன்னும் அதிகமாக கூட இருக்கலாம், இல்லை இன்னும் குறவாக கூட இருக்கலாம், ஏதோ வைத்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்டவர்கள் எத்தனை பேர் இருந்தாலோ அவளையெல்லாம் ஏகாந்தமான ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகணும்னு தோணித்து. கோவிலில் எந்த மண்டபத்தில் உட்காண்டாலும் என்ன ஆகும், யாராவது வந்துடுவா அந்த மண்டபத்தில் சேவிக்கிறதுக்கு, இல்லை படுத்துன்னு தூங்குறதுக்காவது வந்துடுவானோ இல்லையோ அந்த மண்டபத்துக்கு. அதனால என்ன பண்ண, யாரும் வராத இடம் எதுன்னு பார்க்கணுன்றதுக்காக இவர் எங்கே போனார்னா அந்த தெற்காழ்வார் சந்நிதிக்கு போனார். அதுதான் ஒருவேளை அங்கே வந்து நான் எனக்கு சட்டனி பண்ணி சொல்கிறதுக்கு ஞாபகம் வரல, அந்த தளத்து மேலே நரசிம்மர் சந்நிதி இருக்கான்னு தெரியல, அந்த பக்கத்தில் இல்லாட்டா அந்த தெற்கு பக்கத்துலன்னு இருக்கலாம், ஒருவேளை ஏதோ இருக்கணும். அங்கே போய் என்ன பண்ணினார்னா இவாளெல்லாம் உட்காத்த வச்சு திருக்கோட்டியூர் நம்பி தமக்கு உபதேசித்த அர்த்தங்கள் அத்தனையும் அவர்களுக்கு உபதேசித்து விட்டார் எம்பெருமானார். இது எத்தனை பேருக்கு இருக்கும்னு கேட்டால் நிச்சயமாக 2 பேர் 4 பேருக்கு மேலே இருக்கும், அவ்வளோதான் அது சொல்லலாம். அது எத்தனை பேருன்னு தெரியாது. அது மட்டும் இல்லை, என்ன பண்ணிட்டார் தெரியுமோ, திருக்கோட்டியூர் நம்பி இவரிடத்துல எப்படி ஒரு சூழறிவு வாங்கிட்டாரோ, அதாவது உறுதி. என்ன உறுதி? இதை ஒருத்தருக்கும் சொல்லக்கூடாது, பரீட்சை பண்ணாமல் யாருக்கும் சொல்லவே கூடாது, நான் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணோன்னு சொன்னாரோ இல்லையோ, அதே மாதிரி எம்பெருமானார் ஒரு சத்தியம் வாங்கிட்டார். அது தன்னிடத்துல காலட்சேபம் கேட்டவாளுண்டு. என்ன சத்தியம்னா அதுக்கு நேர் எதிரான சத்தியம், இதை நான் பல பேருக்கு சொல்கிறேன்னு சத்தியம் பண்ணுங்கன்னு வாங்கிட்டார். இதை நான் மறைச்சி வைக்கிறது இல்லைன்னு சொல்லுங்க. இப்போ என்ன ஆயிடுது, அந்த வரம்பே இவரோட நின்று போயிடுறது. ஒருத்தருக்கு மேலே சொல்லக்கூடாதுன்றத இவர் என்ன பண்ண, பல பேருக்கு சொல்லுங்கள்னு இவர் நியமிச்சு விட்டார் எம்பெருமானார். அவர் சொல்லக்கூடாதுன்னு நியமித்த ஒரு ஒருத்தர் சொல்லுங்கள்னு நியமித்தபடியினாலே இப்போ இன்னைக்கு நாம் இத்தனை பேர் அனுபவிக்கிறோன்னா அது காரணம் ஏறார் எதிராசர் இன்னருளால் என்று நாம் அதை நினைத்து கொள்ள வேண்டும்.